அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினர் தேர்தலை கண்டு பயப்படுவதாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலர் டிடிவி தினகரன் விமர்சித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், இடைத்தேர்தலுக்கு திமுக வேட்பாளரை அறிவித்தது கபட நாடகம் என கூறினார். மேலும் தேர்தலை நடத்த வேண்டாம் என பொதுமக்கள் கூறினால் ஏற்றுக்கொள்ளலாம் எனவும், அரசியல் கட்சிகள் மக்களை சந்திக்க அச்சப்பட்டு தேர்தல் வேண்டாம் என கூறுவதை ஏற்க முடியாது என்றும் தினகரன் தெரிவித்தார்.
இப்போ தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள் தான், அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் தான் இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருக்கிற அதிமுக, பிரதான எதிர்கட்சி பெரிய கூட்டணின்னு சொல்கிற திமுக, அதோட கூட்டணி கட்சியாக இருக்கிற காங்கிரஸ், நம்ம கம்யூனிஸ்டுகள், எல்லா விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் எல்லாமே தேர்தல் வேண்டாங்கிறாங்கன்னு சொன்னால் தேர்தலை கண்டு பயப்படுறாங்கிறது நான் முதல் நாள்ல சொல்லிட்டு இருக்கேன். தேர்தல் அறிவித்த அன்னையிலேருந்து சொல்கிறேன்.